நவம்பர் மாதம் நடந்த சர்ச்சையில் கைது பிரச்சனையில் நான் அண்ணாமலை அவர்கள் அப்போ லண்டன்ல இருந்தாங்க அப்போ அவங்கள நான் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசினேன் அவர் எனக்கு நிறைய தைரியம் கொடுத்து அட்வைஸும் கொடுத்தாரு அந்த நேரத்தில் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு அப்போ அவர் சொன்னதுல நான் பாதி தான் பண்ணேன் மீதி பண்றதுக்குள்ள என்ன உள்ள போட்டாங்க இருந்தாலும் அவர் எனக்கு வந்து அந்த எப்பவுமே பக்கபலமாக இருந்திருக்கிறாரு அதற்கான நன்றிய நேரில் சொல்ல அதுக்காக தான் அவர் திரும்பி வந்ததும் நம்பர் வெல்கம் சென்னைக்கு மீண்டும் வந்த அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமாகவும் எனக்கு நடந்த சோதனையான காலகட்டத்தில் பக்கபலமாக இருந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காகவும் தான் நான் இங்க வந்த வந்த இடத்துல இரவருக்கும் முக்கியமான விஷயங்களை நாங்க கண்டிப்பா விவாதிச்சோம் அந்த விவாதம் இன்னும் முற்று பெறவில்லை அதற்கான தொடர்ச்சி மீட்சி இருக்கிறது முழுசா விவாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்திகளை தர இப்ப அப்படி கொடுக்கிறதுக்கு எந்த செய்தியும் இல்ல ஓகேங்களா நீங்க எதிர்பாருங்க நீங்க எதை வேணும் எதிர்பார்க்கலாம் நான் வந்து எதை சொல்றேனோ அததான் சொல்லக்கூட சரிங்களா உள்ள என்ன விவாதிச்சேன் அப்படிங்கறத உங்க எல்லாருக்கும் பகிர்னா கண்டிப்பா தலைவரும் நானும் வந்து வெளியவே இங்கேயே வந்து பேசிருப்போமே அது வந்து ஒரு பிரைவேட் கான்வர்சேஷன் அதனால நீங்க என்னோட கருத்தை சொல்லுங்க நான் அவங்க என்ன பேசினேங்கிறதோட முழு விவரத்தையும் முழுசா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றேன்னு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணிட்டேன் என்னுடைய கருத்தை நான் மீண்டும் கூட சொல்றேன் திமுகவின் ஆட்சியை அகற்றி ஒரு புதிய காற்று தமிழகத்தில் வீச வேண்டுமானால் அதற்கு எல்லோரும் ஒருமித்த ஒரு கூட்டணியாக இருந்து அதை தேர்தலை சந்திப்பது என்பது என்னை பொறுத்த வரைக்கும் முன்னேற்பாடாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்